திருவள்ளூர் நகராட்சி அலுவலக நுழைவு வாயிலில் கலைஞர் மார்பளவு திருவுருவ சிலை திறப்பு. அமைச்சர்கள் K N Nehru, R Gandhi திறந்து வைத்தனர். எம்எல்ஏக்கள், உள்ளாட்சி பிரதிநிதிகள் பங்கேற்பு. திருவள்ளூர், ஆகஸ்ட் பதினான்கு. திருவள்ளூர் நகராட்சி அலுவலக நுழைவு வாயிலில் முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் மார்பு அளவு வெண்கல சிலை திறப்பு விழா நடைபெற்றது. மாவட்ட கலெக்டர் தா பிரபுசங்கர் தலைமை தாங்கினார். Tiruvallur M L A V G Rajendran, Tiruttani M L A S Chandran, நகர்மன்ற துணைத் தலைவர் சி சு ரவிச்சந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நகர்மன்ற தலைவர் ப உதயமலர் பாண்டியன் அனைவரையும் வரவேற்றார். இதில் திருவள்ளூர் நகர்மன்ற உறுப்பினர்கள் Vasanthi Velayutham, P Neelavathi Panneerselvam, R Ambika Rajasekar, K Prabhakaran, R Prabhu, G Shanthi Gopi, the Ayub Ali, T K Babu, V E John, G R Rajkumar, A Thomas, S Padmavathi, Sridhar, P Aruna Jayakrishnan, T Selvakumaran, P Indira Parasuraman, V Srinivasan, A S Hemalatha Naresh, R Vijayakumar, M Kamalika Manikandan, S Dhanalakshmi Srinivasan கலந்து கொண்டனர். விழாவில் சிறப்பு அழைப்பாளர்களாக நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் கே என் நேரு, கைத்தறி மற்றும் துணிநூல் துறை மற்றும் கிராம தொழில் வாரியத்துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் கலந்து கொண்டு இன்று மாலை ஆறு மணி அளவில் கலைஞர் திருவுருவ சிலையை திறந்து வைத்தனர். அப்போது பேசிய நகர்ப்புற அமைச்சர் கே என் நேரு, கலைஞரின் திருவுருவ சிலையை திறப்பதற்கு ஒரு தகுதி இருக்க வேண்டும். நான் ஒரு அடிமட்ட தொண்டனாக அவரை என்றைக்கும் வணங்குகிற ஒரு ஆளாக இருக்கும். தனக்கு வாய்ப்பு தந்த பகுதி மக்களுக்கும் நகரமன்ற தலைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டார். கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டு காலம் கலைஞர் பின்னால் நாங்கள் நின்று இருக்கிறோம். அவரின் செயல்களைக் கண்டு நாங்கள் வியந்திருக்கிறோம். திராவிட இயக்கம் தோன்றிய நூறாண்டுகளில் ஐம்பது ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவராகத்தான் தொடர்ந்து இருந்து கலைஞர் இந்த கட்சியை வளர்த்து வந்திருக்கிறார். அதேபோல் தளபதியும் நாற்பது ஆண்டு காலம் கலைஞர் பின்னால் நின்று பணியாற்றியதால் தான் திமுக வளர்ச்சி அடைந்து தற்போது மு க ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்ட அனைத்து தொகுதிகளிலும் திமுக வெற்றி பெற்றது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் காங்கிரஸ் மற்றும் அதிமுக கூட்டணியில் இருந்தபோது கூட திமுக தனித்து போட்டியிட்டு சரி பாதியாக வெற்றி பெற்று சாதனை படைத்தது. திமுக சார்பில் நடைபெற்ற பொதுக்குழுவில் திமுக என்றால் கலைஞர் என்றார். திமுக என்ற நிலையை உருவாக்கியவர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் இருநூத்தி பத்து தொகுதிகளில் வெற்றி பெற்று சாதனை படைத்தோம்.
தமிழகத்தில் நூற்றி முப்பத்தி எட்டு நகராட்சி, இருபத்தி ஐந்து மாநகராட்சி, நானூற்றி தொண்ணூறு பேரூராட்சிகள், பனிரெண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊராட்சிகள், மாவட்ட ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர்கள் என லட்சம் பேருக்கு மேலாக திமுகவினர் பதவி வகித்து வருவதற்கு காரணம் கலைஞர் உருவாக்கிய திமுக தான் காரணம். தமிழக முதல்வர் நகராட்சி துறைக்காக மட்டும் ஆண்டுதோறும் இருபத்தி நான்காயிரம் கோடி ஒதுக்கி தருகிறார்கள். அதனால் தான் இந்த நகராட்சிக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து கோடி வழங்கி இருக்கிறார். திருவள்ளூர் நகராட்சிக்கு புதிய கட்டிடம் கட்டுவதற்காக முதலமைச்சர் இடம் பேசி உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். கலைஞர் தந்த ஊக்கம்தான் விவசாயியாக இருந்த நான் நான்கு முறை அமைச்சராக இருப்பதற்கு காரணம். முதலில் சென்னையில் கலைஞர் சிலை, அடுத்தது காஞ்சிபுரத்தில், ஈரோடு, திருச்சியில் அமைக்கப்பட்டு தற்போது தமிழகம் முழுவதும் கலைஞர் சிலைகள் அமைக்கப்பட்டு வருகிறது. அதே நேரத்தில் தற்போது திருச்சியில் புதியதாக கட்டப்பட்டு வரும் பேருந்து நிலையத்தில் இதுவரை இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய அளவில் கலைஞர் சிலை அமைக்கப்படும். திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள திருவேற்காடு, திருநின்றவூர், பூந்தமல்லி, திருத்தணி, திருவள்ளூர் போன்ற பகுதிகளுக்கு பாதாள சாக்கடை திட்டத்துடன் கூடிய குடிநீர் வழங்கும் திட்டத்திற்காக திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. விரைவில் தமிழக முதலமைச்சர் அதற்கான நிதி ஒதுக்கி திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து நகராட்சிகளிலும் அடிப்படை வசதிகள் நிறைவேற்றப்படும் என உறுதியளித்தார். ஊரக உள்ளாட்சி மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி துறைக்காக மட்டும் ஆண்டு தோறும் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி தருகிறார். எனவே தொடர்ந்து முக மு க ஸ்டாலினை முதலமைச்சர் ஆக்குவோம். திமுக இளைஞரணி தலைவர் உதயநிதி ஸ்டாலின் கழகத்தை வழிநடத்த வந்திருக்கிறார். அவருடன் இணைந்து பணியாற்றி திமுகவை பலப்படுத்த வேண்டும். இவ்வாறு அமைச்சர் கே என் நேரு பேசும்போது தெரிவித்தார்.